எவன் சொன்னவன்?
கரிகாலன்.
மணிவண்ணன் என் மகன், இந்நாட்டின் இளவரசன். மாதவி குலத்தில் பிறந்தாலும் மாதவி போன்றே வாழ்ந்தவள் என் சேரமாதேவி.
அதையே சொன்னேன் கரிகாலனுக்கு.
முதலில் இந்த களங்கம் துடைக்கப்பட வேண்டும். என் வாளில் கூர்மையும் என் தோளில் வலிமையும் இருக்கும் பொழுதே என் மகன் மணிவண்ணனை இந்த நாட்டு மன்னனாக்கி விடுகிறேன்.
ஆம், முடிசூட்டி விடுவோம்.
நாளையே முடிசூட்டு விழா, நாளமும் பறைசாற்றுங்கள்.
இளவரசே வாருங்கள், இளவரசே வாருங்கள். நல்ல வேளையில் வந்தீர்கள்.
மணிவண்ணா, நாளை உனக்கு முடிசூட்டு விழா.
நாளை முடிசூட்டு விழா. தந்தை தகுதியோடு இருக்க மகன் முடிசூடுவதா? தந்தையே, இந்த திடீர் முடிவிற்கு காரணம்?
காரணம் என்ன? முடிசூட்டி விட்டு திருமணம் நடத்துவது பெருமை என மன்னர் நினைக்கிறார்.
சரிதான். மனமுடித்துக் கொண்டு அரசோடு முடிசூட்டுக் கொள்வதைத்தான் இதுவரை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த புதிய பெருமை எனக்கு புரியவே இல்லை.
புரிய சொல்லுகிறேன் மணிவண்ணா, கேட்டு நீ அதிர்ச்சி அடையக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. காரியம் முடியும் வரை கைகளை கட்டிக்கொண்டிருக்க வேண்டும்.
மானத்துக்கு சோதனை இல்லாத எந்த காரியத்திலும் உங்கள் மனம் போல் அமைதியாகவே இருப்பேன். சொல்லுங்களப்பா.
உறையூர் சோழன் கரிகாலன் நீங்கள் மன்னனானதும் தன் பெண்ணை கொடுப்பதாக சொல்லி இருக்கிறார்.
அடே அப்பா, அவன் மகன் என்ன அந்தரத்து மேனகையா, அகிலம் காணாத அழகியா? அவனுக்காக நான் என்ன முடிசூட்டுக் கொள்வது? உன் பெண் தேவையில்லை என்று அவனுக்கு ஓலை அனுப்புங்கள். முடிசூட்டு விழாவை பற்றி பிறகு பார்த்துக் கொள்வோம்.
மணிவண்ணா, அப்பா, நாளை நீ முடிசூட்டிக் கொண்டுதான் ஆக வேண்டும். உன் தாயின் பெருமையை, சேரத்து இளவரசன் நீ என்ற சிறப்பை, இந்த சேரமானின் மானத்தை நிலைநாட்ட நாளை நீ முடிசூட்டிக் கொண்டுதான் ஆக வேண்டும்.
என் தாயின் பெருமை என்ன சொல்லுகிறீர்கள்?
நீ மன்னனாவது முடியாதாம். தாழ்ந்த குலத்தினலாம் உன் தாய், கீழ்ஜாதி மகனாம் நீ.
என்ன
கற்பகவல்லியை மனம் முடிக்க தகுதியில்லையாம் உனக்கு.
தாழ்ந்த குலத்தினான் என் தாய், கீழ்ஜாதி மகனான் நான். கரிகாலன் சொன்னான், கரிகாலன் சொன்னான். அப்பா, முடிசூட்டி தீர்க்க வேண்டிய பழி அல்ல இது. போர்க்களத்திலே தீர்க்க வேண்டிய பழி, அவன் சிறைக்கிறைக்கு தீர்க்க வேண்டிய பழி. என் தாய்க்கிளை தாமானத்திற்கு ஈடு அந்த கரிகாலன் ரத்தம். இந்த பிள்ளைக்கிளை தாமானத்திற்கு ஈடு அவன் பிள்ளை தாமானம்.
இளவரசர்
சற்று பொருந்து, தடுக்காதீர்கள். நடக்கவே நடக்காது. அந்த கரிகாலன் தலை கீழே இறங்காமல் இந்த வாழ் உயிர் உறங்காது.
இளவரசர், கொலை களங்கத்தை துடைக்காது.
பழிக்கு பழி, களங்கத்திற்கு களங்கம். அந்த கரிகாலன் மகளை சிறையெடுப்பேன். கலங்காலம் வந்தால் அவன் கழுத்தை அறுப்பேன். அமைச்சரே, இனி யார் ஆற்றினாலும் ஆடாது, பேசினாலும் தேராது.
மணிவண்ணா, மணிவண்ணா, பதறாதே. என்னைத்தான் சொன்னான் கரிகாலன். அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி எனக்கு உண்டு.
அம்மா, என்னை பழித்தல் வேண்டுமானால் நான் பொறுத்துக் கொள்வேன்.
என் அன்னையை மாதர்குல மாணிக்கத்தை பழித்தானே அந்த கரிகாலன்.
மணிவண்ணா,
என்னை தடுக்காதீர்கள் அம்மா, தடுக்காதீர்கள். தாயில் சிறந்த ஒரு கோயிலே இல்லை. என் தாயை இகழ்ந்தவனை நாயினும் கீழாக நடத்தி காட்டாமல் நான் ஓய்வதே இல்லை. இப்போதே புறப்படுகிறேன், வெற்றியோடு திரும்புகிறேன்.
மணிவண்ணா, எந்த தாயின் மானத்தை காக்க நீ இந்த காரியத்தில் இறங்குகிறாயோ அந்த தாயை பெற்ற பெண்குலத்தில் யாரும் கண்ணீர் வடிக்க கூடாது. கற்பகவல்லின் கற்புக்கோ உயிருக்கோ உடலுக்கோ பங்கம் வரக்கூடாது. பிற பெண்களையும் குழந்தைகளையும் உன் வீரவாள் தீண்டக்கூடாது மகனே, தீண்டக்கூடாது.
அம்மா, அனைவரையும் உங்கள் மக்களாக கருதும் என் அன்பு தாயை, பகைவனுக்கு அருளும் உங்கள் பண்பை அந்த பாவிகள் அறியவில்லை. அம்மா, உங்கள் மீது ஆணை, கற்பகவல்லி சிறையெடுப்பேன், களங்கப்படுத்த மாட்டேன். உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பேன். விடுகொடுங்கள் அம்மா, விடுகொடுங்கள்.
வீரம் வெற்றியை தரட்டும், மானம் காக்கப்படட்டும், பகைவர்கள் திறந்தட்டும், பண்பு வளரட்டும்.
அம்மா,
போய் வா மகனே, போய் வா.
வருகிறேன் தாயே.
போய் வா.
ஒதுங்கல நம்ம. மங்கையர்கரசி, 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 அட இங்கதான் நீ. உன்னை தான் வந்தேன் நானு. அது இளவரசர் கூட அவசரமா ஊருக்கு போறேன், உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சொல்லாம போயிட்டா கழுத நீ கோவிச்சுக்குவிய.
என்ன கழுதிய?
காதலிக்கிறதுக்கு முன்னாலதான் கண்ணே மணியே இதெல்லாம் சொல்றது. காதலிச்சதுக்கு அப்புறம் கழுதையா குதிரை யானை இதெல்லாம் உண்டு.
எனக்கு என்னமோ மாறி இருந்தது. நான் அப்படியே நகர்ந்துகிட்டேன். அப்புறமா என்னை இப்படியே குறுகுறுன்னு பார்த்தார். எனக்கு உடம்பெல்லாம் என்னமோ மாறி இருந்தது.
எப்படி எப்படி பார்த்தா, எப்படி பார்த்தா, எப்படி பாரு, பாக்குறியா நீ?
போங்க, எனக்கு வெக்கமா. என்ன இப்படியே
ஐயோ, எனக்கு என்ன மாதிரி இருக்க.
அப்புறம் முள்ள அவர் கையை எடுத்து கன்னத்தை தொட்டார்.
ஐயோ ஐயோ,
எனக்கு வெக்கமா இருந்தது.
எனக்கு வெக்கமா.
அப்புறம் என்ன கல்யாணம் கட்டிக்கிறியான்னு கேட்டார்.
கேட்டுட்டானா? கேட்டுட்டானா?
எனக்கு அப்ப உடம்பெல்லாம் என்னமோ மாதிரி இருந்தது.
நீ என்ன சொன்ன? நீ
நீ வந்து கட்டிக்கிறேன்
சொல்லிவிட்டியா? சொல்லிவிட்டியா நீ? சண்டாளி, சண்டாளி, ஏய், எனக்கா தோண வந்தனே உன்னை சொல்லப்பட இருந்தெல்லாம் ஒன்ன காதலிச்ச பாரு. என் புத்தில அடிச்சுக்கணும், என் புத்தில அடிச்சுக்கணும். அது கூட சரியில்லை. நான் உன்னை காதலிக்கிறேன்னு தெரிஞ்சு அந்த பையன் வந்து என்னை கட்டிக்கிறாரு உன்னை கேட்டா பாரு. எங்க அவன் யாரு?
சொல்ல மாட்டேன்.
சொல்லிடு, எனக்கு வெறி பிடிச்சிட்டு சொல்லாத. நீ என்ன செய்வானா?
ஏன் சொன்னா என்ன செய்வீங்க?
அவன் காதை புடிச்சு திருகி இந்த இடத்துல 300 தோப்புக்காரன் போட சொல்லுவான். தோப்புக்காரன் போட சொல்லுவான். 300 தோப்புக்காரனா?
ஐயோ, உங்களுக்கு நிஜமாவே கோவம் வந்துட்டுதா?
ஆமா. யார சொல்லு?
இதெல்லாம் நம்புறீங்களா?
இல்ல.
ஐயோ, இதெல்லாம் கனவு. நீங்க கனவுல.
கனவுலையா? ஐயோ, அதை விட தப்பாச்சே, தப்பாச்சே. அது கனவுல வரப்படாதே, கனவுக்கு கட்டுப்பாடே கிடையாது. யார் அவன் பேரு? அவன் பேரு இந்த பாரு மங்க கருத்து சொல்லிடு, சொல்லிடு.
சொல்ல மாட்டேன். வந்து அதாங்க இளவரசர் கூட வருவாரு.
எத்தனையோ பேர் வர்றான், அந்த பேர் இல்லையா?
பேர் வந்து பேர் சொல்லக்கூடாதுங்க.
இந்த பாரு, அடிச்சு சொல்லுமே.
அதாங்க பல காலமா வந்துகிட்டு இருக்காரு.
பல காலமா வந்துகிட்டு நான் ஒருத்தன் தானே.
சரி சரி, உட்காராதீங்க, எழுந்துருங்க. தோப்பு கரணம் போடுங்க.
சும்மா எதுக்கு தோப்பு வரணும்?
அதெல்லாம் முடியாது, போடுங்க தோப்பு கரணம். ஏன் நீங்க தானே சொன்னீங்க, போடுங்க.
என்ன என்ன சொன்ன?
நான் கோவமா தான் சொல்றேன், தோப்பு கரணம் போடுங்க.
அட நீ வரதானா தோப்பு வரணும், நான் எதுக்கு தோப்பு வரணும்?
அது முடியாது, நீங்க தான் போட்டாங்க.
சும்மா விளையாட
போடுங்க, என்னங்க விளையாட்டு, போடுங்க. நின்னு தோப்பு கரணம். எழுந்துருங்க.
நிஜமா தான் சொல்றியா?
ஆமா நிஜமாதான்.
நான் தோப்பு கரணம் உனக்கு என்ன என்ன காதலிச்சா அவ்வளவுதான்.
சீக்கிரம்.
காதலிச்சோன்னா எல்லாம் கேட்க வேண்டியது. ஏண்டா உனக்கு என்ன கூச்சம்?
பரவாயில்ல போடுங்க, இதுல என்ன கூச்சம், போடுங்க.
யாரா வர்றாங்கன்னு பாத்துறியா? திருட போறான் வெளியில போய்.
மொழி சொன்ன சோழனுக்கு புத்தி புகட்ட உறையூருக்கு புறப்படுகிறேன். இறுதி விடைபெற நான் வரவில்லை சித்ரா. சீக்கிரமாக திரும்புகிறேன் என்று கூறி புறப்பட வந்திருக்கிறேன்.
போதும் போதும். உறவு என்று சொல்வதானால் இந்த காதுகளுக்கு சொல்லுங்கள், பிரிவு என்பதானால் என் பிணத்திற்கு சொல்லுங்கள்.
சித்ரா,
தேனை மறந்திருக்கும் வண்டு, ஒளிச்சிறப்பை மறந்திருக்கும் பூவும், வானை மறந்திருக்கும் பயிரும் இந்த வையம் முழுவதும் இல்லை என்றால் உங்களை பிரிந்திருக்கும் சித்ரா ஒருத்தி மட்டும் உயிரோடு இருக்க முடியுமா?
போவது புரட்சிகரமான கொள்கை. வீரக்கணவன் செல்கிறான் என்றால் விடை கொடுத்து அனுப்புவது நம் நாட்டு பண்பு.
நானும் விடை கொடுப்பேன், மனம் கல்லாகிவிட்டால். காணாத ஒரு பொழுதும் கடும் யுகமாக மாறும்போது நாள் கணக்கில் பிரிவதென்றால் நடுங்குகிறதே மனம்.
இருவரும் ஒருவரான பின் தனிமை என்பதற்கே இடமில்லை. என் உடல் தானே உறையூருக்கு போகிறது, உள்ளம் உன்னிடம்தான். இப்படி பார், இருள் கப்பிய கூந்தலுக்கிடையே ஒளிமயமான வெண்மதி ஒரு முறை சிரிக்கக்கூடாதா?
சிரிப்பு எப்படி வரும் பெருமான்?
உன் கணவன் வீரன் இல்லையா?
கலங்குவது பெண்மை இல்லையா?
என் வெற்றியில் உனக்கு பெருமை இல்லையா?
போகத்தான் வேண்டுமா?
திரும்பி வரத்தானே போகிறேன்.
காத்திருப்பேன்.
கண்ணிமைக்குள் ஓடோடி வருவேன் சித்ரா.
நல்லா நல்லா போடுங்க, நல்லா குடிச்சு போடுங்க.
ஐயோ பழக்கம்.
292, 293.
ஜோடாக ஊட்டிட்டு போறாங்க, சும்மா வெளியில.